ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மாதங்களில் மிகவும் சிறப்புக்குரிய மாதமாகவும் புண்ணியம் சேர்க்கும் மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதமாகும். அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் ஏற்ற மாதமாக ஆடி மாதம் கருதப்படுகிறது. இது தட்சிணாய காலத்தின் துவக்க மாதமாகும். ஆடி மாதத்தில் தான் சூரியன் தெற்கு நோக்கிய தனது பயணத்தை துவங்குவதாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் கிராம காவல் தெய்வ கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தியும் திருவிழா எடுத்தும் பக்தர்கள் கொண்டாடுவது வழக்கம். பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை கொண்ட ஆடி மாதம் இந்த ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று துவங்குகிறது. அதிலும் காவல் தெய்வமாகவும் தீமைகளை அழிக்கும் தெய்வமாக கருதப்படும் கால பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி நாளில் ஆடி மாதம் துவங்குகிறது. ஜூலை 7ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை ஆடி மாதம் உள்ளது. ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களும் சிறப்புக்குரியது என்றாலும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் ஆகிய கிழமைகள் மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகின்றன. இந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகளும் 4 செவ்வாய்க்கிழமைகளும் வருகின்றன. ஆடி மாதத்தில் புனித நதிகளில் கடலில் நீராடுவது மிகவும் விசேஷமாகும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிதுர் தர்ப்பணம் நிறைவேற்ற வேண்டும். இதுவரை அமாவாசை விரதம் கடைபிடிக்காதவர்கள் ஆடி அமாவாசை முதல் விரதம் துவங்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் பித்ருதோஷம் விலகும். ஆடி மாதத்தில் சுக்லபட்சம், அதாவது வளர்பிறை தசமியில் திக்வேதா விரதம் இருக்க வேண்டும். இப்படி விரதமிருந்து வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் எலுமிச்சப்பழ விளக்க ஏற்றினால் அதிக பலன் கிடைக்கும். ஆடி மாத வளர்பிறை துவாதசி துவங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி வரை ஒவ்வொரு மாதமும் பெண்கள் துளசிக்கு பூஜை செய்து வழிபட்டு வந்தால் நினைத்தது நடக்கும். வீட்டில் அனைத்து செல்வங்களும் சேரும் என்பது ஐதீகம். ஆடி மாத செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை வேண்டி விரதமிருந்து வழிபட்டால் திருமண தடைகள் விலகும். ஆடி மாதத்தில் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி நிலவும்.
ஆடி மாதத்தில் மாரி அம்மனை வழிபட்டால் கண் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாதத்தில் மாரி அம்மனை வழிபட்டால் கண் திருஷ்டிகள் விலகும். ஆடி மாத ஏகாதசியில் அன்னதானம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் ஏகாதசி மற்றும் துவாதசி நாட்களில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி வெள்ளியில் மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்கி வீட்டில் அழைத்து வழிபடுவது சிறப்பு. ஆடி மாதத்தில் பெண் குழந்தைகள், சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்கள் தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. ஆடி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு திரட்டிப்பால் அபிஷேகம் செய்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும், பகை விலகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.